மக்களுக்கு வணக்கம். திமுக என்னன்னு தெரியுமா? சுயமரியாதை இயக்கம். நாங்கன்னா அடிமையா அப்படின்னு வீர வசனம் பேசின இவங்க இன்னைக்கு பாராளுமன்றத்துல அவங்கள உண்மையான முகத்தை காமிச்சிருக்காங்க. பாராளுமன்றத்துல இன்னைக்கு பதவி ஏற்கிற விழா. அதுல திமுகல மிகப்பெரிய மூத்த அரசியல்வாதி திரு செல்வ கணபதியிலேருந்து தயாநிதி மாறன் அவர்கள் வரையும் எல்லாருமே போன தடவை எப்படி பதவி ஏற்கிறப்ப வாழ்க பெரியார், வாழ்க கலைஞர், வாழ்க ஸ்டாலின் அப்படின்னு சொன்னாங்களோ, இந்த தடவை அப்படியே குறைச்சிட்டு வந்து எக்ஸ்ட்ராவா ஒரு ஆட் என்னன்னா வாழ்க சின்னவர், வாழ்க உதயநிதி. அதுவும் இன்னொருத்தர்லாம் ஒரு படி மேல போய் வாழ்க தமிழகத்தின் எதிர்காலம் உதயநிதி அப்படின்னு சொல்றாங்க. இவங்க தாங்க இங்க வாய்க்கிலேயே சுயமரியாதை இயக்கம், நாங்க யாரு தெரியுமா அப்படின்னு அப்படியே காலை தூக்கிட்டு பேசுறவங்க. ஆனா ஒரு பாராளுமன்றத்துல போய், அதுவும் ஒரு ஸ்டேட் இருந்தா பரவாயில்ல, சரி இங்கேயா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் உங்க கட்சிக்காரங்க தான் இருக்க மாட்டாங்க. ரெண்டு திராவிட கட்சிகளும் எப்படி கொத்தடிமைகள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அங்க எல்லா கட்சியும் எல்லா ஸ்டேட் எம்பியும் இருக்கிறப்ப யாராவது ஒருத்தன் கூட சும்மா பார்க்க மாட்டான். தயாநிதி மாறன் அவர்கள் ஏடா இவருக்கு வயசுக்கு இவருக்கு போய் இப்படி நன்றி சொல்றாரு, இப்படி கொத்தடிமையா வாழ்க சொல்றாருன்னு சொல்லிட்டு ஒருத்தன் கூடயா பார்க்க மாட்டான். அதை கூட தெரியாம பாராளுமன்றத்துல நம்ம தமிழகத்தோட மானத்தை வாங்கிட்டு வந்திருக்காங்க இந்த திமுக எம்பிக்கள். சரி, இப்படி ஒரு புறம் இருக்க, இன்னொன்னு உங்களுக்கு நாங்க சளைச்சவங்களா அப்படின்னு கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் ஒரு பக்கம் மேல போயிருக்காங்க. என்னன்னா சசிகாந்த் செந்தில் அவர்கள் திருவள்ளூர் தொகுதியில போட்டி போட்டு இப்ப அவர் வென்றிருக்கார். அவரு இதே மாதிரி பதவி ஏற்கிறப்ப stop violence against Dalit, Adivasi and minorities அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறப்ப அவர் சொல்லியிருக்கார். பட் அவர் சொன்னது யாருக்குன்னு எனக்கு புரியல. ஏன்னா எனக்கு என்ன ஞாபகம்னா ஸ்டாப் வைலன்ஸ் அகைன்ஸ்ட் தலித் அப்படின்னா ஒருவேளை இங்க நடக்கிற அந்த வேங்கை வயல் விஷயத்த ஞாபகப்படுத்துறாரா, இல்ல ஸ்கூல் வரையும் பள்ளி மாணவர்கள் வரைக்கும் கொண்டு போய் ஜாதி முதல் இந்த நாங்குநேரி விஷயம் இருக்குல்ல அதை ஞாபகப்படுத்துறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இல்ல திமுக தலைவராகவும் இன்றைய தமிழக முதல்வர் அவர்கள் சொன்னார்ல, யாரும் கொடியேற்றுறப்ப ஜாதி பாகுபாடு இல்லாம எல்லா பஞ்சாயத்து தலைவரும் ஏற்றணும்னு சொல்லியும் அதெல்லாம் இல்ல முதல்வர் அவர்களே, நாங்கெல்லாம் பட்டினத்தை சேர்ந்தவங்களை ஏத்த விட மாட்டோம்னு சொல்லிட்டு திமுக நிர்வாகிலாம் செஞ்சாங்களே அதை குத்தி காமிக்கிறாரா பாராளுமன்றத்துல அப்படிங்கிறது தெரியலங்க. இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், அதே பாராளுமன்றத்துல காங்கிரஸ் நம்ம ராகுல் காந்தி அவர்கள், அவரை பத்தி பேசணும்னா சாமி குத்தமாயிடும்ல. அவரு மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை, அவர் இப்ப பண்ணல, ஜெயிச்சதுல இருந்தே அவருக்கு வந்து கிள்ளி பார்த்திருப்பார், 99 சீட்டா நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு அன்னிலேருந்தே ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்காரு. என்னன்னா கான்ஸ்டியூஷன் புக்கை கையில வச்சுக்கிட்டு இன்னமும் மோடி அவர்கள் வந்து இவர் கான்ஸ்டியூஷன் புக்கை காமிச்ச அப்புறம் தான் கான்ஸ்டியூஷன் புக்கு இருக்கிற மாதிரியும், அதனாலதான் அவர் தலை வணங்கி அப்பா ராகுல் காந்தி அவர்கள் இதை கையெழுத்துட்டாரு, நமக்கு என்ன ஆக போகுது அந்த 5 வருஷம் அப்படின்னு பயந்து நடந்த மாதிரி இவர் ஒரு கனவு காண்டிட்டு இருக்காரு. அவரு பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்ததுலேருந்து எல்லா எப்ப பார்த்தாலும் பாராளுமன்றத்துல உள்ள வந்ததுலேருந்து கான்ஸ்டியூஷன் புக்கில் இப்படி கையை வச்சுக்கிட்டே இருக்காரு. அவர் மட்டும் இல்ல, புள்ளி வைத்த கூட்டணிகள் எல்லாருமே இந்த கையில அந்த புக்கு, அந்த ரெட் கலர் புக், கான்ஸ்டியூஷன் புக்கை கையில வச்சுக்கிட்டே இருக்காங்க. பட் இதுல அன்னைக்கே பாராளுமன்றத்துல ஓப்பனிங் செஷன் அப்பயே பாரத பிரதமர் அவர்கள் சொல்லியிருப்பாரு, ஏங்க நீங்க கையில வச்சிருக்க கான்ஸ்டியூஷனுக்கும் காங்கிரஸுக்கும் சம்பந்தம் இருக்கா? ஏன்னா உங்க பாட்டி என்ன பண்ணாங்க, நெருக்கடி நிலை ஞாபகம் இருக்கான்னு சொல்லிட்டு அவர் அங்கேயே பதிலடி கொடுத்தார். ஆனா மக்களுக்கு நம்ம சொல்லுவோம், தனக்கு நெருக்கடி அப்படின்னு வந்த நாளையே, யாரு, ராகுல் காந்தி அவர்கள் கான்ஸ்டியூஷன் புக் வச்சிருக்காரு கயிறு, அவரோட பாட்டி தனக்கு பதவிக்கு நெருக்கடி நிலை வந்த நாள நாட்டுக்கே நெருக்கடி நிலை அறிவிச்சவங்க. அலகாபாத் கோர்ட் என்ன சொன்னுச்சு, இவங்க ஜெயிச்சது வெற்றி பெற்றது செல்லாதுன்னு சொன்னாங்க. உடனே அதை எப்படி இந்த கான்ஸ்டியூஷன், அலகாபாத் கோர்ட்டு தான் கான்ஸ்டியூஷனுக்கு அத்தாரிட்டி, அதை சொல்லி அவங்க சொல்லி மதிக்காம கான்ஸ்டிடியூஷனையே மாத்தி நெருக்கடி நிலையை அறிவிச்ச காங்கிரஸ் நீங்க அவங்க பேரன் கையில வச்சுக்கிட்டு சுத்துறது எவ்வளோ பெரிய காமெடி. இருந்துட்டு போகுது. இதெல்லாம் பார்க்கணும் நம்ம தலையெழுத்து. சரி, அடுத்து மூணாவதா ஒன்று வருவோம். இதுதாங்க மிகப்பெரிய காமெடி. நேற்றுக்கு எல்லா நியூஸ்லையும் பார்த்துருக்கணும், ஈடிய சராமாரியாக கேள்வி கேட்டது விசாரணை நீதிமன்றம். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. நம்மளும் சரி ஓகே, இடி விசாரணை சரியில்லை போல, இவங்க சொல்ற மாதிரியே ஒருதலை பட்சமா இடி செயல்படுதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாமரனுக்கு புரியுற மாதிரி எல்லா இடத்துலையும் பேசி வச்ச மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரே நியூஸ் தான். ஆனா இன்னைக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஜாமீனை தடை செய்ய நிப்பாட்டி வச்சிருக்காங்க, ஸ்டே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, விசாரணை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு அவங்க ஒரு அறிவுரையா இடி கொடுத்த அந்த எல்லா சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்டை நீங்க ஒழுங்கா பார்க்கல, ஒழுங்கா அந்த ரெக்கமெண்டேஷனை கேட்கல அப்படின்னு ஒரு அறிவுரையும் கொடுத்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவருக்கு ஜாமீனை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இந்த விஷயம் மீண்டும் எங்கேயாவது ஒளிபரப்பு பார்த்தீங்களா? டெல்லி உயர்நீதிமன்றம் ஜாமீன் ரத்து செய்தது, அதை மட்டும்தான் நம்ம பார்த்துருப்போம். ஏன் ரத்து செய்தது, ஈடியை பத்தி அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது ஏதாவது ஒரு மீடியா சொல்லி பார்த்தீங்களா? சரி, டெல்லியில எப்படி நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு வந்து ஜாமீன் ரத்து செய்யப்பட்டதோ, இங்க ஜாமீனும் நமக்கு ஞாபகம் வரும். தமிழக பத்தி பேசாம போனா அதுவும் சாமி குத்தமாயிடும். திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு 41வது தடவையா ஜாமீன் ரத்து பண்ணியிருக்கு. இன்னும் 9 தடவை தான், எனக்கு நம்பிக்கை இருக்கு அவர் 50 போடுவார் அப்படின்னு. மீண்டும் அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கு. இந்த இரண்டு விஷயத்திலையும் நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கலாம். எலெக்ஷன்ல எப்ப பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் வந்து பதவியேற்றாரோ அன்னிலேருந்தே இவங்க எதிர்கட்சி என்ன சொல்றாங்க, ஈடியை வந்து பழிவாங்கும் நோக்கத்துலதான் செயல்படுத்துறாங்க இந்த மோடி அரசாங்கம் அப்படின்னாங்க. அப்படி இருந்தா எப்படி டெல்லி முதல்வர் அவர்களுக்கு உயர்நீதிமன்றம் ரத்து செய்யும்? சரி, அவருக்கு தான் அப்படி இப்பதான் அவர் ஸ்டார்டிங்ல வந்திருக்காரு, ஃபர்ஸ்ட் இயர் வந்திருக்காரு ஜெயிலுக்குள்ள அப்படின்னா, இவருக்கு முன்னாடி துணை முதல்வராக இருந்த மணிஷ் சிசோடியா அவர்கள் இன்னும் வெளியில வரல. இங்கே தமிழகத்துல நம்ம செந்தில் பாலாஜி அவர்களுக்கு 41வது தடவையா ஜாமீன் வந்து மறுக்கப்படுது. முகாந்திரம் இல்லை அப்படின்னா பழிவாங்கும் நடவடிக்கையா தான் இடி செயல்படுதுன்னா ஜாமீன் கொடுத்துருக்கலாமே, இடியை கண்டிச்சிருக்கலாமே, எதுவுமே இல்லையே.